அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். 1 கப்பு மாவில் நமக்கு எவ்வளோ வேணால் கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பரான snacks உங்க. வாங்க மக்களே எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கிறிஸ்பியான snacks ரெடிங்க. பார்த்தீங்களா, நல்ல மொறு மொறுன்னு கிடச்சிருக்கு. ஸ்டார் மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் கிடச்சிருக்குங்க. வெறும் அரிசி மாவில் சூப்பராட்டு நம்ம snacks பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks பண்ண போகிறாங்க. 1 கப் அரிசி மாவு வச்சு evening இல் snacks பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி evening இல் snacks பண்ணி கொடுங்க. ரொம்ப சிம்பிளாட்டு ரொம்ப ஈஸியாட்டு எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. 1 கப்பு அரிசி மாவு எடுத்துருக்காங்க. எந்த கப்புல நம்ம அளவு எடுக்கமோ அதே கப்பில் நம்ம அரிசி மாவு எடுத்துக்கணும். 1 கப்பு மாவுக்கு 1 கப்பு தண்ணி வச்சு நம்ம இதை வேக வச்சு ஆற வைக்கணுங்க. ஆற வச்சு நம்ம அப்புறமா தேய்ச்சி கட் பண்ணி பொரிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை பேனு இல்லைட்டா ஒரு கடாயி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. 1 கப்பு தண்ணி ஆட் பண்ணிடலாம். 1 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். அதே கப்பால் எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, தண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மாவுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஸ்வீட் போட்டும் பண்ணலாம், நீங்கள் அப்படியும் பண்ணலாம். 1 ஸ்பூன் நெய்யுங்க. நெய் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது தண்ணி கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மாவை ஆட் பண்ணிடணும். இடியாப்பத்துக்கெலாம் நம்ம கிண்டி எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கணும். இப்போ கொதிக்கட்டும் நல்லா. தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ மாவை நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு கிண்டி எடுத்துக்கணுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு நமக்கு தண்ணி மாதிரி இருக்கும், அப்புறம் திக்காயிருங்க. 1 கப்பும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வேகணுங்க. வெந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா தேய்க்கிறதுக்கு சாஃப்டாக இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கணுங்க. ஃபஸ்ட்டே போடக்கூடாது. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா இந்த மாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிருங்க. அதனால் லாஸ்ட்டில் போட்டு கிண்டி இறக்கிடணும். நம்ம மாவுக்கு தகுந்தபடி ஜீரகம் போட்டுக்கிடுதேன், அரை ஸ்பூன் போட்டுக்கிடுதேன். இப்போ இதை அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சுங்க மாவு. இந்த மாதிரி வெந்தால் போதும். அரிசி மாவு வந்து சீக்கிரமாட்டு வெந்துடும் உங்களுக்கு. ரொம்ப நேரம் கிண்டணும்னு வேண்டாம். நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு நல்ல பக்குவமாக கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாங்க. இதை ஆற வச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ஆறட்டும், மூடி வச்சுக்கணும். காயக்கூடாது நமக்கு மாவு வந்து. அதனால் மூடி வச்சுக்கிடலாம். இருக்கட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கான நெய் விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே பிசைஞ்சிடணும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சாப்பிட்டாட்டு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து நம்ம தேய்ச்சிக்கிடணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுத்து நம்ம தேய்ச்சிக்கிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் மட்டும் நம்ம சப்பாத்தி கட்டையில் நெய்யாவது எண்ணெயாவது தடவிடணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும், தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. கிச்சன் கவுண்டர் டாப்லேயும் கொஞ்சமாக தேய்ச்சிக்கோங்க. அது இல்லாட்டி கொஞ்சம் மாவு தூத்திக்கோங்க. நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி மெல்ல தேங்கிய தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராட்டு கிடைக்குங்க. பெரிய சைஸில் வேணுன்னா பெரிய சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஓரத்தில் இருக்கிறத நம்ம வெடிப்பு பூரா கட் பண்ணிடணுங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடணுங்க. பார்த்தீங்களா? அதே மாதிரி அடுத்த பீஸையும் கட் பண்ணிடலாம். ஓரத்தில் இருக்கிறத நம்ம எடுத்துடணும், அது லெவலாக கிடைக்காது. சூப்பராட்டு பண்ணியாச்சுங்க. குர்குரே வாங்குறதோட நம்ம இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, கடையில் வாங்குறதோட. இல்லைங்களா? மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அழகாக பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பராட்டு பார்த்தீங்களா? இப்போ இதை இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சுங்க. இதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. சிலிண்டர் வேறு ஓப்பன் பண்ணால் வாடை அடிக்கி அப்படியே போட்டு போகிறதுனால லீக் ஆகுதுங்க. சிலிண்டர் வந்து லீக் ஆகுது, வாடை அடிக்கி. ஃப்ரை பேன் வந்து ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நாளை ஒரு நாள் இருந்துட்டு நாளை கழிச்சு அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அங்கே கோயிலில் பூஜை இருக்குது, பெரிய கொடை மாதிரி கொடுக்காங்க, அதனால் அங்கே போயிடுவேன். அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் வாங்கியிருக்கேன். வாங்கி வச்சா வேஸ்ட்டாக போயிடும். நான் அடுத்தால ஊருக்கு போயிடுவேன். ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே வம்பா போயிடுங்க. அதனால் சின்ன பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு வாங்கியிருக்கேன். கோயில் பூஜையெல்லாம் எடுக்க முடிஞ்சுன்னா எடுத்து போடுதேன், பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் பூஜையெல்லாம் கோயிலில் பூ படப்பு எடுப்பாங்கங்க. பூ படப்பு போட்டு எடுப்பாங்க. அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாருக்குமே. பாருங்கள், எடுத்து போடுறேன் வீடியோ. இப்போ எண்ணெய் ஹீட்டாகட்டும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. ஒரு சின்ன பீஸ் பிச்சு போடலாம். ஹீட் ஆயிடுச்சுங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாக இல்லாமல் ரொம்ப ஹையாக இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வருங்க உங்களுக்கு. போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றாட்டு.
கடையில் நம்ம குர்குரே வாங்கிறதோட இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க குழந்தைகளுக்கு. 1 கப்பு அரிசி மாவு இருந்தாலே போதும். அதில் ஏதோ பொடி போடுவாங்க, அந்த பொடியெல்லாம் சாப்பிடக்கூடாது குழந்தைகள் வந்து. அதனால் இந்த மாதிரி வீட்டிலே பண்ணி கொடுங்க ஆரோக்கியமாட்டு, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக கிடைக்குங்க. கொஞ்சம் வேக விட்டு நம்ம திருப்பி போடணும், உடனே திருப்பக்கூடாது. இது கூட நீங்கள் பொட்டுக்கடலை மாவும் கொஞ்சம் போட்டு பண்ணலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் அரிசி மாவுலேயும் பண்ணலாங்க. இப்படி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. நல்லா கோல்டன் கலரில் வரது வரலையும் வேக விடணுங்க. வெந்தால் தான் நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா வேகட்டும். சூப்பரான evening snacks ரெடிங்க. அட்டகாசமாக இருக்கும். இது கூட கொஞ்சம் பெப்பர் பொடி, இல்லைன்னா வரமிளகாத்தூள், உப்புத்தூள் போட்டு நம்ம நல்லா குலுக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் ஊர்லேருந்து பூ மார்க்கெட் இருக்குங்க. பூ மார்க்கெட் இருக்கிறனால பூ வந்து நிறைய கிடைக்கும். அந்த பூனால் படப்பு போடுவாங்க. படப்பு போட்டு அதை சுற்றி சாமி எடுக்கும். பூ வந்து எடுத்து நல்லா பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். அதை எடுத்து வீடியோ போடுறேன், எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. இப்போ திருப்பி போட்டுக்கிடலாங்க. கொஞ்சம் வெந்துருச்சு. ஒரு சைடு திருப்பி போட்டுக்கிடலாம். நல்லா சலசலான்னு மொறு மொறுன்னு கிடச்சிருக்குங்க. திருப்பி போட்டாச்சு. இந்த சைடும் நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வந்தோடனே எடுத்துடணுங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துடணுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் எடுத்து போட்டுருங்க. இப்போ எடுத்தாச்சுங்க. அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே எண்ணெயில் ஒன்று ஒன்றாட்டு போடணுங்க. மொத்தமாக போடக்கூடாது, தனித்தனியாக ஒன்று ஒன்றா போடுங்க. நல்லா மொறுமொறுப்பாக வருங்க. தனித்தனியாக போட்டேன்னா உப்பெல்லாம் வரும் உங்களுக்கு. அப்படி மொத்தமாக அள்ளி போட்டேன்னா ஒன்று மேலே ஒன்று டச் ஆகி உப்பெல்லாம் வராது. அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்று ஒன்றா போடுங்க, சூப்பராக கிடைக்குங்க.
ரெண்டே கடாயில் போட்டாச்சு நம்ம. ஹெல்த்தியான snacks ரெடிங்க. நல்லா அகலமான கடாயினோடனே எல்லாத்தையும் ஒரே கடாயில் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்ல உப்புலாம் வந்திருக்கு பாருங்கள், புசு புசுன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, மொறுமொறுப்பாட்டு. கொஞ்சம் நல்லா வேகட்டும். திருப்பி போட்டாச்சு. வெந்தோடனே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டது எப்படி இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? சூப்பராக கிடச்சிருக்குங்க. நல்லா புசு புசுன்னு உப்புலாம் வந்திருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டு எடுக்கணுங்க. எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராட்டு. இப்போ நம்ம எடுத்துடலாம். போட்டுடலாம். எப்படி சலசலான்னு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. சூப்பரான snacks ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மொறு மொறுன்னு snacks ரெடிங்க. இதில் அப்படியே உப்பும் வரமிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம மாவில் போட்டிருக்கோம், நல்லா லைட்டாக போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூளும் லைட்டாக போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கா இருந்தால் லைட்டாக போட்டு தூவி கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணால் எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். சூடாக இருக்குங்க. நல்லா உடஞ்சிருச்சு பாருங்க, குலுக்குன உடனே. சரிங்களா? நல்லா மொறுமொறுப்பாக சாஃப்டாக இருக்குங்க. சூடாக இருக்குது, நல்லா எம்மியாக இருக்குது.
நல்ல மொறுமொறுப்பாக இருக்குங்க. பார்த்தீங்களா? ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். 1 கப்பு மாவில் நமக்கு எவ்வளோ வேணால் கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பரான snacks உங்க. வாங்க மக்களே எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கிறிஸ்பியான snacks ரெடிங்க. பார்த்தீங்களா? நல்ல மொறுமொறுன்னு கிடச்சிருக்கு, ஸ்டார் மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் கிடச்சிருக்குங்க. வெறும் அரிசி மாவில் சூப்பராட்டு நம்ம snacks பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராட்டு snacks பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்ல மொறுமொறுப்பான snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். நல்ல மொறுமொறுப்பாட்டு கிறிஸ்பியாட்டு வரமிளகாத்தூள் உப்புலாம் போட்டுக்கணும்னா அட்டகாசமாக இருக்குங்க. பெப்பர் பொடி வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.